இல்லை விஷப்பூச்சி இல்லை கேளு. இல்லை, அவ்வளோ பேர் வேலை பார்த்துட்டு இருந்தா நீ என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க?
காலையிலே சாப்பிட்டா ராஜேஷ்ணா.
காலைல சாப்பிட்டியா? ஆ.
மதியம் ஆயிட்டு.
மதியம் ஆயிட்டா? அதனால் வயிறு பசிக்கா?
வயிறு பசிக்கு.
வாழைப்பூ தின்னுட்டு இருக்கியா?
கொஞ்சம் தின்னா கொஞ்சம் பசி அடங்கும் ராஜேஷ்ணா.
பசி அடங்கும்.
காலையிலே ராஜேஷ்ணா சொன்னா அவ்வளோ ஓரம் சொன்னான்.
ஆ.
ஓரம் சொல்லி கூட்டம் தான். சரி ரைட், அப்போ கொஞ்சோல கஞ்சி குடிச்சா போதும், கொஞ்சோல கஞ்சி குடிச்சேன்.
ஆ.
கொஞ்சோல கஞ்சி குடிச்சேன்னா ஏ பாரு பேய் எடுக்குது.
நீ உட்காந்துருக்கல்ல, அவன் வேலை பார்க்கணும், நீ உட்காந்துருக்கல்ல.
எல்லாரும் என் மேல ஒரு கோவத்தா இருக்கணும்ப்பா.
அங்கே பாரு, அவன் என்ன செய்றான் பாரு, எரிஞ்சிட்டு இருக்கான் பாரு. வாழைப்பூ தூக்கி எறிகிறான். இங்கே திங்கறதுக்கு வாழைப்பூ இல்லைன்ட்டு கிடக்கான்.
அதான் சொல்கிறேன்.
நீ வேறு பசியில்.
பசி சரியா? அதான் சரி ரெண்டு பூ திம்போம் பார்த்தேன். நீ கரெக்டாக பின்னாடி கீழே தூக்கிட்டு ஓடி வந்துருக்க.
சரி, எனக்கு ரெண்டு பூ தா.
ஏன்னா பறிச்சு என்ன கிடக்கு.
எனக்கும் பசிக்கும்ல, ரெண்டு பூ தால.
சரி தாரேன். இந்தா.
வாழைப்பூ சாப்பிட்டா என்னது?
வாழைப்பூ சாப்பிட்டா குடல் புண்ணாத்தும்.
ஆ.
அதுக்கப்புறம் நோய் சக்தி எதிர்ப்பு சக்தி அதிகமாகும்.
எல்லாம் காக்கா எல்லாம் ஒன்று மொத்தமாக ஒன்று சேர்ந்துட்டு.
ஏன் இப்படி இருக்கிய?
எல்லாம் உன் மேலே பொறாம.
பூ திங்க முடியல. எப்ப அவ்வளோ கெட்டணும்.
எல்லாம் கெட்டணும் அவனுக்கு.
அவ்வளோ கெட்டணும் ராஜ்னா. ஒருத்தன் ஒரு பூ திங்க விடுறான்ல.
சரி, தாரேன் தான் கூட வந்து அப்படி முழுசா தா. ஒருத்தர் பாதி தின்னுட்டு தின்னு தந்தீங்கன்னா நான் எனக்கும் பசிக்கும்ல.
நீ இப்படி இருக்கியண்ணா?
வா போவோம். ஆ, வேலை பார்க்கணும், நம்மளும் வேலை பார்ப்போம், வா.
போ, வாரேன் போ.